தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. சென்னை, திருவாரூர் உள்ளிட்ட 6க்கும் மேற்பட்ட இடங்களில் என்.ஐ.ஏ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டதாக கிடைத்த தகவலின் பெயரில் காலை முதலே என்.ஐ.ஏ அதிகாரிகள் சென்னை உட்பட 6 இடங்களில் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். திருவூர் மாவட்டம் மன்னார்குடி ஆசா தெருவை சேர்ந்த பா பக்ருதீன் என்பவரது வீட்டில் என்.ஐ.ஏ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பாபா பக்ருதீன் தடை செய்யப்பட்ட கிலாபத் இயக்கத்தில் உறுப்பினராக இருப்பதாக வந்த தகவலை அடுத்து அவரது வீட்டில் என்.ஐ.ஏ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். என்.ஐ.ஏ அதிகாரிகள் சென்னை உட்பட 6 இடங்களில் காலை முதலே சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார். சென்னை உட்பட 6 இடங்களில் காலை முதலே என்.ஐ.ஏ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சோதனை குறித்தான முழு விவரம்.
நிச்சயமாக மாலதி, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் தடை செய்யப்பட்ட கிலாபத் என்ற தீவிரவாத அமைப்பிற்கு ஆதரவு சேர்த்ததாக சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் 6 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக கிலாபத் இயக்கம் என்பது உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் தீவிரவாத அமைப்பாக இருக்கிறது. இந்த அமைப்பிற்கு ஆள் சேர்ப்பதும் ஆதரவாக இருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் சென்னையில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். அதே போல திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மன்னார்குடி என்ற இடத்தில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே சம்சுதீன் என்பவர் வீட்டில் சோதனை நடத்திய நிலையில் அவரது மகன் பக்ருதீன் என்பவர் வீட்டில் தற்போது சோதனையானது நடைபெற்று வருகிறது. இன்று அதிகாலையில் மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள பக்ருதீன் பாபா என்பவரின் வீட்டில் சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக 6 அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு சோதனை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இதே போல சென்னையில் பல்வேறு இடங்களிலும் தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் 6 இடங்களில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. மாலதி,
நடைபெற்று வரும் என்.ஐ.ஏ சோதனை குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ராம்குமார்.